தமிழகத்தில் கணக்கில் காட்டப்படாத ஆயிரம் கோடி ரூபாயை மறைக்க மதுபான ஆலைகள் திட்டமிட்ட முறையில் செலவுகளை உயர்த்தி போலியான கொள்முதல்களை, குறிப்பாக பாட்டில் தயாரிக்கும் நிறுவனங்கள் மூலம் போலியான கொள்முதல் செய்திருக்கின்றன. அமலாக்கத்துறை அதிகாரிகள் சில மாதங்களுக்கு முன்னர் எழும்பூரில் TASMAC தலைமை அலுவலகம், திமுக எம்பி ஜெகத் ரட்சகனின் அக்கார் டிஸ்டில்லர்ஸ் அண்ட் பிரேவர்ஸ் என்ற மதுபான நிறுவனத்தின் அலுவலகம் உள்ளிட்ட பல இடங்களில் சோதனை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து TASMAC தலைமையகம் மற்றும் அதன் நிர்வாக இயக்குநர் வீடு உட்பட பல முக்கிய இடங்களில் சோதனைகளும் நடைபெற்றன. தமிழக அரசு நிறுவனமான TASMAC கில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. இதற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருந்தாலும் தற்போது ஒரு புது ஆதாரம் கிடைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. அண்டை மாநிலமான ஆந்திர மதுபான ஊழல் வழக்கு தொடர்பாக தெலுங்கானாவில் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான இடத்தில் இருந்து பதினோரு கோடி ரூபாயை சிறப்பு புலனாய்வு போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆந்திராவில் முதல்வர் ChandrababuNaidu தலைமையில் தெலுங்கு தேசம், பாஜக, ஜனசேனா கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது. இங்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை முதல்வர் jaganmohanreddy தலைமையில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வந்தது. அப்போது மதுபான விற்பனையில் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. புதிய ஆட்சி அமைந்ததும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து ஆந்திரா சிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை தனியாக விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் சிபிஐ தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் முன்னாள் முதல்வர் jaganmohanreddy மாதந்தோறும் அறுபது கோடி ரூபாய் வரை லஞ்சம் வாங்கியதாக கூறப்பட்டிருக்கிறது. மதுபான ஊழல் வழக்கில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி Dhananjayan Reddy, Y S R Congress கட்சியினர் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஜெகன் கட்சியை சேர்ந்த வருண் புருஷோத்தமன் என்பவர் அளித்த தகவலின் அடிப்படையில் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் உள்ள ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான பண்ணை வீட்டில் சிறப்பு புலனாய்வு போலீசார் நேற்று அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அங்கு கட்டுக்கட்டாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பதினோரு கோடி ரூபாயை அவர்கள் பறிமுதல் செய்தனர். போலீசார் கூறும்போது, வருண் அளித்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டு பதினோரு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தொடர்புடைய உயர்மட்ட தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளின் பெயர்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மேலும் பலர் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்தனர். தற்போது இந்த விவகாரம் சூடுபிடித்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் TASMAC முறைகேடும் ஆந்திர மதுபான ஊழலும் ஒரே மாதிரியாக இருப்பதால் அமலாக்கத்துறை வேகத்தை அதிகரித்திருக்கிறது. கைப்பற்றப்பட்ட பணம் யாருடையது, எங்கிருந்து வந்தது என விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கும் தமிழகத்திற்கும் உள்ள சம்பந்தம் என்ன என்பதை துருவ ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் மீண்டும் கோபாலபுரத்திற்கு சிக்கல் வரும் என டெல்லி தகவல்கள் வெளியாகியுள்ளது.